அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ramadan pre preparation vlog தான். நான் most of make and freeze recipes செய்கிறதும் கிடையாது. அதை நான் உங்களுக்கு செய்ய சொல்லி ப்ரிஃபர் பண்ணவும் மாட்டேன். ஏன்னா அது முழுக்க முழுக்க அன்ஹெல்தி தான். ஆல்சோ டேஸ்ட்டுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வராது. இப்போ வாங்க, நான் என்னெல்லாம் இந்த ரமதானுக்காக ப்ரிப்பேர் பண்ணேன்றதை பார்க்கலாம்.
நான் ஃபர்ஸ்ட் ஆரஞ்சில் ஸ்குவாஷ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு அஞ்சு ஆரஞ்சோட ஜூஸ் எடுத்துக்கிறேன். அதில் எனக்கு ரெண்டு கப் ஜூஸ் கிடச்சிச்சு. இப்போது ஒரு கப் சர்க்கரையும் ஒரு கப் தண்ணியும் விட்டு நல்லா கொதிக்க விடலாம். சுகர் சிரப் நல்லா திக்காய் வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு கப் ஆரஞ்சு ஜூஸையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால இஃப்தார் டைமில் நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கிளாஸில் நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்குவாஷை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஐஸ் வாட்டரும் ஐஸ் கியூப்ஸும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இன்ஸ்டன்டான ஆரஞ்சு ட்ரிங்க் ஒன்று ரெடி ஆயிருச்சு. செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம ஒரு ஹெல்த்தியான லட்டு பார்க்கலாம். டேட்ஸ் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு கப் டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதோட சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்து அதை நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாதாம் ஒன்றை உள்ளே வச்சு லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா முந்திரி, பிஸ்தா எது வேணா வச்சுக்கலாம். இப்போ இந்த லட்டை டெசிகேட்டட் கோகோனட்ல கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவுமே சுவையான டேட்ஸ் லட்டு ரெடி ஆயிருச்சு. எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு டேட்ஸோட டேஸ்டே பிடிக்காது. இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. Ramadan மாதம் வந்தாலே நம்ம அதிகமாக ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தான் சாப்பிடுவோம். ஒரு சில நாளில் ஃப்ரைட் ஐட்டம்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மாதிரி பயிர் வகை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு நான் வெள்ளை கொண்டக்கடலையும் காஞ்ச பச்சை பட்டாணி, பச்சை பயிறு மூணுத்தையும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஓவர் நைட் சோக் பண்ணிட்டேன். அடுத்த நாள் காலையில தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நமக்கு செஞ்சு வைக்கிறதுனால நமக்கு எப்போ தோணுதோ அப்போ எடுத்து குக் பண்ணிக்கலாம். ஊற வைக்கலையேன்ற டென்ஷனே தேவையில்ல. ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நமக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கலாம். இந்த ஒரு பேஸ்ட் இருந்தால் போதும். நம்ம எப்போல்லாம் நான்வெஜ் செய்யணும்னு தோணுதோ அப்போ டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக லெமன் ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதனால நமக்கு டைம் சேவ் தான் ஆகும். நம்ம லெமன் பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுனால அது சீக்கிரம் கெட்டு போயிடும். இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ரொம்ப நாள் கெடாமல் அப்படியே இருக்கும்.
அடுத்ததா நோன்பு திறந்ததுக்கு பிறகு ஒரு சிலருக்கு டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். அப்படி இருக்கவங்க இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பேர் பண்ணி டீல போட்டு குடிச்சா ரொம்பவுமே ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்றதுக்கு ரெண்டு இன்ச் அளவுக்கு சுக்கு, நாலு பட்டை, இருபது ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, பத்து மிளகு இது எல்லாத்தையுமே சேர்த்து கொர கொரப்பா அரைச்சிக்கலாம். நம்ம ரெடி பண்ண இந்த பவுடரை நம்ம நார்மலாக டீ போடும்போது கொஞ்சமாக சேர்த்து டீ போட்டோம்னா அவ்வளவு மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். அடுத்ததாக பஜ்ஜி போண்டா மிக்ஸ் ரெடி பண்ணிக்க போகிறேன். அதுக்கு நாலு கப் ஃப்ரெஷ்ஷான கடலை மாவு எடுத்து சலிச்சுக்கிறேன். இதோட ரெண்டு கப் அரிசி மாவும் சேர்த்து சலிச்சுக்கலாம். இதோட ஒன் டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் உப்பு, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கலர் பவுடர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவையானப்போ கொஞ்சமாக ஒரு பவுலில் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்து சுட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ப்ரீ ப்ரிப்பரேஷன். இந்த வருஷம் எல்லாருக்கும் சிறப்பான ரமலான அமைகிறதுக்கு எல்லாரும் எல்லாருக்காகவும் துவா செஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.